It should be rejected.
Sir, எந்த மதத்தை சார் எந்த மதத்தை டார்கெட் பண்றாங்க? திருநீர் வச்சு வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சொல்லியிருக்கு.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி அமைப்புகள் வச்சிருக்காங்க சார்.
இருங்க, நீங்க என்ன பத்தி பேச என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
ஓகே சார், நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க sir,
You keep quiet first.
கொஞ்சம் அவரு அவரு அவரோட கருத்தை
ஆ அதாவது
பேசுங்க சார்,
நிறைவு செய்யட்டுமா?
நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார், பேசுங்க சார்.
நிறைவு செய்யட்டும்.
நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா?
சார், விபூதி வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க.
ஏன் சொல்லி இருக்கு.
இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவார்.
மேடம், இப்ப இந்த நீட் தேர்வு வழக்குல திமுக காங்கிரஸ் தாண்டி உங்களுடைய கூட்டணி கட்சிகளை வந்து நீட் விலக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க.
சகோதரர்களே, அதாவது இதையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னா ஹிஜாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு, ஹிஜாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயில்ல இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன்ங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் சோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுத்தி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்க ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியா அதை செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்றது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected
Sir, எந்த மதத்தை சார் எந்த மதத்தை டார்கெட் பண்றாங்க? திருநீர் வச்சு வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சொல்லி இருக்கு.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி அமைப்புகள் வச்சிருக்காங்க சார்.
இருங்க இருங்க, நீங்க என்ன பத்தி பேச என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
ஓகே சார், நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க sir,
You keep quiet first.
கொஞ்சம் அவரு அவரு அவரோட கருத்தை
ஆ அதாவது
பேசுங்க சார்,
நிறைவு செய்யட்டுமா?
நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார், பேசுங்க சார்.
நிறைவு செய்யட்டும்.
நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா?
சார், விபூதி வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா
ஏன் சொல்லி இருக்கு. நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்ப்பா இருக்கு சார்.
சார்? மத அடையாளம் கிடையாது சார், ஜாதி அடையாளம் சார்.
எது சார் ஜாதி அடையாளம்?
சார், மத அடையாளத்தை இழிவுபடுத்தி சொல்லவே இல்லை
இங்க பாருங்க,
இல்ல இல்ல, ஒரு நிமிடம் அவர் சொல்றதை கேளு.
சார். ஒரு நிமிஷம், நான் சார் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் சார்.
நான் பேச விட்டுட்டு நீங்க பேசினா கரெக்ட்.
ஓகே ஓகே, நீங்க பேசுங்க, நான் அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
ஆ, இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்,
நிருபர்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். நீங்க நீங்க அவர் பேச விடணும்.
சரி
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார், என்ன ஜாதிக்கான கயிறு? இது என்ன விஷமம்? ஆகவே சொல்றேன்னா it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ்.
சார், நான் பேசலாம்.
அதனால இருங்க வரேன்.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, பேசி முடிக்கட்டும்.
அதனால அதனால அதை அதை ஏற்றுக்க முடியாது.
Okay okay okay
அப்புறம் நெத்தியில திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும்? நீங்க கித்த திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாய அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேரு டாமினன்ட் கம்யூனிட்டின்னு சொல்றாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினன்ட்? சவுத்துல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வட மேற்குல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேற இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே ஜாதி வேற்றுமையா
ஆனா ஜாதி சர்டிபிகேட்டையும் ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால it should be rejected.
sir, நான் Okay sir, நான் கிளாரி சார் நான் கிளாரிஃபை பண்றேன் சார்.
That is our stand. உங்க ஸ்டாண்ட் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம்.
அதாவது சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாது, திருநீர் வைக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன சொல்றேன், ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir, ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஏன் why why you are arguing for one government, one section?
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார், நிறைய கட்சிகள் இருக்கு சார், பேர் சொல்லி என்னால சொல்ல முடியும் சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி? ஏன் இப்ப வந்து பிசி பிசிக்கா ஜாதி கட்சியா இல்லையா?
அந்த அந்த சார் அந்த கலர்ல அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல திலகம் வச்சுக்கிறாங்க சார்.
இப்ப பிசிக்கா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல்ல இங்க
அந்த கலர்ல கயிறு கட்டிக்கிறாங்க சார்.
இல்ல இல்ல அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாங்க?
அததான் கூடாதுன்றாங்களே தவிர
அதுக்குதான் கேட்டேன்னா இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில நான் சிவப்பு கயிறு கட்டி இருக்கேன்.
தம்பி இல்ல இல்ல சொல்லு தம்பி, இல்ல தம்பி இல்ல இல்ல
சார் நீங்க சார் உங்களுக்கு சப்ஜெக்ட் தெரியும், நீங்க சொல்லுங்க. நீங்க நீங்க பேசுங்க சார்.
இல்ல இல்ல
கொஞ்சம் அமைதியா இல்ல இல்ல இல்ல
பாருங்க, அனாவசியமா நீங்க ஒரு மிக
இல்ல இல்ல
சார் இங்க இங்க ஜாதி அமைப்புகளை சேர்ந்த
மோசமான recommendation.
இல்ல
கலர்ல நெத்தியில பொட்டு வச்சுக்கிறாங்க, அததான் வந்து வைக்க கூடாது.
No, Justice Chandru's
தம்பி
இல்ல இல்ல இல்ல
recommendations are malicious.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம்.
I tell.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
தம்பி உனக்கு இப்ப நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன். இது எந்த கட்சி?
ஓகே சார். சார் இது கட்சி கிடையாது சார். இதுவே வந்து மஞ்சள்
இதை வைக்க கூடாது.
கட்சி சின்னம்னு சொல்லலப்பா.
கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ பச்சை கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ
இல்ல இல்ல இல்ல
கட்சி சின்னம்னு சொல்லல.
வச்சுக்கிறாங்க. அதத்தான் அது வந்து வைக்க கூடாது.
அல்ல இல்ல அப்படி சொல்லி நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ் வருவீங்க?
அந்த மேடம் தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதி
அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
இல்ல இல்ல
கட்சிகள் இருக்கு மேடம். அந்த அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்கிறாங்க மேடம்.
கட்சி
அதெல்லாம் மேடம் கூடாதுன்னு சொல்றாங்க மேடம்.
இப்ப நாங்க கட்ட கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இத பத்தி இத பத்தி யூடியூப்ல மிகப்பெரிய ஆர்டிகல்லாம் வந்திருக்கு madam.
பாருங்க, let it be your stand. இல்ல, which media you belong to, I don't know. Let it be your
sir நான் article நான்
தம்பிங்களா போதும், ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி.
நீங்க யூடியூபா?
வேற யாரான்னு கேளுங்க,
சார்
நீங்க யூடியூபா?
கேள்வி இருக்கா?
ஆமா சார்.
கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க,
அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்ல இல்ல
என்ன சார் யூடியூப் ஜாஸ்தி பேசக்கூடாது, மெயின் ஸ்ட்ரீம் என்ன சார் இது
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்க மாத்திரம்தான் வந்து அனாவசியமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க.
கட்டுப்பாடு?
சார், மையக்குழு கூட்டத்துல வேற என்ன சார் டிஸ்கஸ் பண்ணீங்க?
ஆ சரி.
இந்த இதை நாம ரிஜெக்ட் பண்ணோம்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம்.
சரி சார்.
ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
சார்,
அறிக்கை ஏற்கலன்னு சொல்லுதா மையக்குழு?
Sir
என்ன
மாநில அரசு ஏற்க கூடாதுன்னே சொல்றோம்.
அததான்
The state government should reject Justice Chandru's recommendations. அவ்வளவுதான். இது எங்க ஸ்டாண்ட். நீங்க உங்க யூடியூப்ல வந்து என்ன வேணா போடுங்க, அதை வந்து இங்க வந்து சர்ச்சையாக கூடாது. இவ்வளவு medias இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
sir sir core committee மீட்டிங்ல பர்சன்டேஜ் எம்பி எலெக்ஷன் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்டது அந்த
எலெக்ஷன் பர்சன்டேஜ்
அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும், ஒரு நிமிஷம், bjp மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம். கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு. வந்து டோட்டல் மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம்.
ஸோ கான்சென்ட்ரேட்டிங்
பதி பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள்.
சார் dmk என்ன சொல்றாங்க dmk என்ன சொல்றாங்கன்னா இருநூத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்ல அவங்க முன்னாடி இருக்காங்க.
சார் அதுல அந்த அந்த
ஏடிஎம்கே கூட எட்டு எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ சீட்ல முன்னாடி இருக்காங்க. bjp ஒரு இடத்துலயாவது வந்திருக்காங்கன்னு கேக்குறாங்க சார்.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, இப்போதைக்கு ஆறு
எண்பது எண்பது இடங்கள்
சார் சார்
ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்ப குறைஞ்சிருக்கு.
இல்ல ஒன்னாவது முதல்ல வந்துருக்காங்க.
சார் அதோட அடிஷனல்
இருங்க, நீங்க கேட்டுட்டீங்க, பதில் சொல்றேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்றேன். இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகள்ல ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்க. மீதி ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் அதிகமாக குறையும். அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவா இருக்கு, கரப்ட் செக்ஷன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about two thousand twenty six. Thank you.
அவங்க ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி. நாங்க இப்பெல்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கோம். தென் சென்னையில கூட முதலுக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகள்ல.
இப்போ இந்த டுவெல்
அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம்ன்றதை நாங்க ஒப்புக்கொள்றோம், மக்கள் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள்.
இந்த டுவெல் இன்டூ சிக்ஸ் இந்த
ஆஹ் தமிழகத்துல, ஏன்னா மத்தியில ஒண்ணு தமிழகத்துல
பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதியில அதிக கான்சென்ட்ரேஷன் பண்றோம் இல்ல அங்க ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணி ஏதாவது இன்க்ளூசிவ் ப்ரோக்ராம் ஏதாவது
அதெல்லாம் நாங்க இனிமே உங்கள்ட்ட இருந்து கைடன்ஸ் இல்லை, உங்க வழிகாட்டி இனிமே பாக்கி இருக்கு.
இல்ல அபவுட் டுடே டிஸ்கஷன்.
இல்ல இருக்கு இருக்கு இருக்கு.
ஓகே
ஓகே, thank you.
சார், அந்த கயிறு கட்டுவதில் சொன்னீங்க, ஏகப்பட்ட நியூஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிடுச்சு சார். பள்ளிகள்ல வந்து சாதி கயிறு கட்டுவதால் மாணவர்களுக்கு சாதிய மோதல் அதிகமாயிருக்கு.
பாருங்க, இது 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 நமக்குள்ள டிபேட் இல்ல, உங்க டிவிக்கு தனியா
இதை பத்தி நிறைய நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு சார். டிபேட் இல்ல,
இப்ப முத வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்காங்க?
வச்சுக்கலாம்.
வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்ல, அங்கே புதுக்கோட்டையில சாணி கரைச்சிருக்கு.
ஆஹ் ஆஹ் ஆக முத நீங்க அந்த சாதிய
அதை என்ன பண்ணீங்க?
நாங்குநேரில ஒரு பையனை கொண்டு வெட்டிருக்காங்க சார்.
சாதி மோதல் கயிறுல மட்டும் வரல.
போன வருஷம் நாங்குநேரில அந்த பையன்
புதுக்கோட்டை எங்கதான் இருக்கிறாங்க.
முத நீங்க சாதி மோதல்ல ஸ்கூல்ல நாங்குநேரி நாங்குநேரில என்னாச்சு மாணவர்களுக்கு?
நல்லா படிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக ஒரு பட்டியலின மாணவரை அடிச்சு வெட்டிருக்காங்க. கொலை தாக்குதல் நடந்திருக்கு
அதனால
அது காரணம்
சார். நிறைய நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு சார்.
சாதிய வேற்றுமைகளை
நியூஸ் ரிப்போர்ட் வச்சுதான்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க. First let us not.
அதே போல தமிழக மக்களுக்கு ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் ஏறக்குறைய ஐம்பது லட்சம் வாக்குகளையும் கூட்டணியோடு சேர்ந்து எண்பது லட்சம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறோம். இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை.
அதிலும் குறிப்பாக தமிழக மக்களுக்கு வெற்றி.
அதனால் வாக்களித்த அத்தனை தமிழக மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் வருங்காலத்திலும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நன்றியுணர்ச்சியோடு வாழ்த்துக்களையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம்.
பாஜக ஐம்பது லட்சம் வாக்குகளையும் கூட்டணியுடன் எண்பது லட்ச வாக்குகளும் பெற்றுள்ளோம்.
அது ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். அதே போல மரியாதைக்குரிய முருகன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக அமைச்சர் பதவி அளித்திருப்பதற்கும் நாங்கள் மையக்குழு சார்பில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாஜக மத்திய இணையமைச்சராக
இதே போல மையக்குழுவில் ஒரு நேர்மறையான அரசியலை முன்னெடுத்துச் செல்வதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது.
பொறுப்பேற்றுள்ள எல் முருகனுக்கு
இங்கே குறிப்பாக இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நீட் தேர்வு.
வாய்ப்பு கொடுத்த மத்திய தலைமைக்கு
நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாணவ மாணவ மாணவிகள் இதில் தேர்வாகிறார் இருக்கிறார்கள். அதனால்தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய பதினான்கு லட்சம் பேருக்கு மேல் அந்த நீட் தேர்வை எழுதுகிறார்கள். ஆக பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள்.
இந்த தேர்வு
ஆனால் இதை வைத்துக் கொண்டு மட்டுமே நீட் முற்றிலுமாக தேவையில்லை என்றோ, நீட்டை பற்றி, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு, இது பல இடங்களில் மிகச் சிறப்பாக சாமானிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தேர்வாகி வருவதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கிறது. அதனால் இதில் உள்ள நிர்வாக ரீதியான குளறுபடிகள் நிச்சயமாக களையப்படும். அதற்கு மத்திய அரசு உறுதி கூறியிருக்கிறது. ஆனால் இதை வைத்து மட்டுமே நீட்டே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களால் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இதில் மாணவ செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனடைந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
மேடம், நிர்வாக குளறுபடின்னு சொல்றீங்க, ஆனா வந்து இடைத்தர இடைத்தரகர்கள் செயல்பட்டு கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க. முப்பது லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலை பேசி மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில ஒரு பையன் வந்து அஞ்சு மார்க் வாங்கியிருக்காரு, இதே பிசிக்ஸ்ல வந்து எண்பத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்காரு. இது நிர்வாக குளறுபடின்னு எப்படி மேடம் சொல்ல முடியும்?
இல்ல அதுதான், அது எல்லாம் இல்ல இல்ல அது நிர்வாக குறைபாடு தான், வேற என்ன குறைபாடு?
இது வந்து முறைகேடு மேடம், இது முறைகேடு மேடம்.
ஆக இல்ல இல்ல இது வந்து இல்ல ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் எது என்னவாக இருந்தாலும் அது களையப்படும் சொல்லியிருக்காங்க.
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, இது முறைகேடு மேடம். இது
நீங்க பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல இத மாதிரி சில பிரச்சனைகள் பல மாநிலங்களில் வந்திருக்கிறது. ஆனா அந்த அந்த பரீட்சைகள் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நீக்கப்படவில்லை.
மேடம் ஒரே
ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி, நான் ஆர்கியூமெண்ட்டுக்கு வரலமா தம்பி, அதனால அதனால என்னை பொறுத்த மட்டில் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்ல. நான் ஏற்கனவே சொல்றேன், தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். லட்சக்கணக்கில் அவர், ஏன்னா இதற்கு முன்னாலே நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம். இப்ப தமிழகத்துல நீட் தேர்வை ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்றுவிக்கலாம், மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம். அதுல நீங்க கவனம் செலுத்துங்க.
இப்ப காங்கிரஸ் கட்சி திமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க இருபத்தி ஓராம் தேதி.
ஆனால் நிச்சயமாக இல்ல, ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிக்கட்டும். ஆனா யார் காலத்துல நீட்டை பற்றி ஆரம்பம் ஆரம்ப ஆரம்பமாகினது, யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது, யார் காலத்துல யாரோட மனைவி அதுக்காக போராடி உச்ச நீதிமன்றத்துல அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள், இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. அவங்களே தான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால நின்று பேட்டி கொடுத்தாங்க. யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இதுல உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் தான் உச்ச நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறார்கள். ஆக நம்ம சட்டத்தையும் மதிக்க வேணும், சட்டத்தையும் மதிக்க வேணும். அதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக சொல்கிறோம். நான் எங்களது கருத்தை இல்ல, நீட்டை பொறுத்த மட்டும் எனது கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்துவிட்டு வேற ஏதானா கேளுங்க.
திமுக காங்கிரஸ்
அப்புறம் அடுத்தால அண்ணன்
Vikravandi Vikravandi by
திமுக காங்கிரஸ் தாண்டி உங்க கூட்டணி கட்சியை நீட்டு விலக்கி இருக்காங்க மேடம்.
அடுத்தால மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் பற்றி அவங்க பேசுவாங்க. வேற ஏதான
Vikra Vikravandi by election madam. Vikravandi by எலெக்ஷன்ல எப்ப நீங்க எல்லாம் கேம்பெயின் பண்ண போறீங்க மேடம்?
எல்லாரும் போவோம். அதுதான் மையக்குழுல எங்களுக்காக பட்டியல் தயாராகி கொண்டிருக்கிறது. எல்லாருமே போவோம்.
நமக்கு கூட்டணி
ஏன்னா முழு ஒத்துழைப்பு நாங்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு முழு முழு ஒத்துழைப்பு கொடுக்கப்படும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
மேடம், தமிழிசை
அதே மாதிரி
சகோதரர்களே, இல்லை நான் சொல்லி முடிச்சோடனே அதுக்கப்புறம் கேளுங்க.
ஆலோசனை கூட்டத்துல வந்து சொந்த கட்சி நிர்வாகிகளே வந்து விமர்சிக்கிறது தொடர்பா வந்து நீங்க பேசுனதாகவும் அது தொடர்பா பேசிருக்கீங்களா?
மேடம், திமுக காங்கிரஸ் தாண்டி.
புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
இல்லை
யார் சொன்னா இதெல்லாம்?
இல்ல, இன்னைக்கு ஏதாவது ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க. அது தொடர்பா இன்னைக்கு என்ன வந்து புகார் தெரிவிச்சீங்களா?
இல்ல, நான் எங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தேன்?
இல்லை, that's a closed issue.
இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதாவது.
இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரியும், நான் நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல, என்னோட சப்ஜெக்ட் என்னதான் வருது. அதனால தவறு தவறா தயவு செய்து சொல்லாதீங்க. அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டுமென்று ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்ன எதிராக மாதிரி தயவு செய்து நீங்க சொல்லாதீங்க. நான் என்னோட கருத்தை இப்ப எங்க எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு. அதை இப்ப கூட என்னமோ நான் நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி அப்படிலாம் இல்லை. நான் எல்லாரையும் மதிக்கிறேன். இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன். அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் இல்லை. தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதீங்க. எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சாதாரணமா சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து. இதனால நான் தனியா விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன். இப்ப அண்ணன் வந்து